அனைவருக்கும் வணக்கம். பாப்கார்ன் தரும் ஆரோக்கிய நன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். பாப்கார்ன் ஒரு நொறுக்கு தீனி என்று மட்டும்தான் நாம் நினைக்கின்றோம். அது பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குவது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிவதில்லை. பாப்கார்ன் முழு தானியமான சோளத்தில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இதில் அதிக ஆக்சிஜனேட்டிகள் உள்ளன. நாம் உண்ணும் சில பழங்கள், காய்கறிகளை விட பாப்கார்னில் அதிக அளவு ஆக்சிஜனேட்டிகள் நிறைந்துள்ளது. தானியங்களில் உள்ள பசையத்தை சிலரால் ஜீரணிக்க முடியாது. அவர்கள் கூட பாப்கார்ன் உண்ணலாம். இது எளிதில் செரிமானம் ஆகும். எடையை குறைக்க நினைப்பவர்கள் சாப்பிட தகுந்த நொறுக்கு தீனி பாப்கார்ன். குறைந்த அளவு கலோரியும் உள்ளது. எலும்புகளின் ஆரோக்கியம், காயம் விரைந்து குணமாதல் போன்றவற்றுக்கு தேவையான மாங்கனீஸ் பாப்கார்னில் நிறைந்துள்ளது. இது வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உதவுகிறது. பாப்கார்னில் நார்ச்சத்தும் அதிக அளவு உள்ளது. ஆகவே ஜீரணத்தை மேம்பாடு செய்ய குடல் செயல்பாட்டுக்கு பாப்கார்ன் உதவுகிறது. இதில் கரையும் நார்ச்சத்து உள்ளதால் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுகிறது. நம் உடலின் செரிமான மண்டலத்தில் முக்கியமான குடல் பாக்டீரியாவை பாப்கார்ன் ஊக்குவிக்கிறது. இதில் உள்ள ஃப்ரீ பயோட்டிக் ஃபைபர் நன்மை செய்யும் குடல் பாக்டீரியாவுக்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாடு வைக்க உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவுகிறது. பாப்கார்னில் புற்றுநோய் எதிர்த்து போராடும் பண்புகள் கூட உள்ளன. இதில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பைட்டோ கெமிக்கல்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. பாப்கார்னுக்கு நம் உடலில் சுரக்கும் மகிழ்ச்சி ஹார்மோன்களான டோபமைனுக்கும் தொடர்பு உள்ளது. நாம் ஒவ்வொரு முறையும் பாப்கார்ன் சாப்பிடும் பொழுது மகிழ்ச்சியாக உணர்கின்றோம் என்பது அறிவியல் ரீதியான நிரூபிக்கப்பட்ட உண்மை. நன்றி.